வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆக்டர் ABHINAY உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து இன்றைக்கி இறந்துட்டார். விடியகாத்தால வந்து ஒரு நாலு மணி போல் இறந்துட்டார். அவருக்கு என்ன ஆச்சு? ஏன்னா வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு துள்ளுவதோ இளமை படத்தை தான் அவர் பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் நிறைய படம் நடிச்சிருந்தாலும் நமக்கு அவ்வளோவா ஞாபகம் இல்லை. ஏன்னா மைண்டில் ஃபுல்லாக வந்து அந்த படம் தான் நமக்கு மெயினாக ஞாபகம் இருக்கும். ஏன்னா அவர் வந்து அந்த அளவு ரொம்ப பேசப்பட்டார், நல்லா ஓடிச்சு படம். ஸோ அதில் வந்து தனுஷு, அபிநய் எல்லாம் நடிச்சிருந்தாங்க. அதுதான் நமக்கு ஞாபகம் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மறந்துருப்போம். ஏன்னா பெருசாக ஒன்றும் படம் நடிக்கல, இப்போ ஓடல. மற்ற படத்தில் சில படத்துலலாம் வந்து அந்த சந்தானம் படத்தில் கூட பார்த்தீங்கன்னா வந்து அவர் சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் ஸோ அப்போ வந்து ஏதோ படத்தை நடிச்சாரே அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படிங்கிற மாதிரி படம். அதுக்கப்புறம் ஆட்ல நடித்தார். நிறைய சோப்பு விளம்பரம், சாரி இந்த ஓரியோ பிஸ்கட் விளம்பரம், அது மாதிரி நிறைய வந்து ஆட்லாம் வந்திருந்தார். நிறைய ஆட்ல பார்த்தோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம வந்து மறந்துருப்போம் நம்ம. அவர் ஏன்னா அவர் நடிக்கிறதுனால நம்ம ஆல்மோஸ்ட் மறந்துட்டோம். சடனாக ஒரு நாள் திடீர்னு பார்த்தா எப்போ பார்த்தோம்னா நல்ல ஏதாவது பேட்டிலாம் கொடுத்துருக்காரு. அப்போ கவனிச்சிருப்போம். இல்லைன்னா அந்த காந்தி கண்ணாடின்னு சொல்லிட்டு கேபிஒய் பாலாவோட படம் வந்து ஹீரோவாக நடித்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த படம் ஆடியோ லான்ச் அப்போ தான் பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வர்றாரு. யார் அது இப்படி கூட்டிகிட்டு வர்றாரு? டக்குன்னு பார்த்தோன்னா எனக்கு கூட வந்து யார் இந்த யாருன்னு புரியல எனக்கு. அப்புறம் தான் பார்த்தா பா ஒரு ABHINAY இந்த படத்தை நடிச்சாருன்னு ஏன்னா ரொம்ப ஷாக் ஆகிட்டேன் நான் கூட. ஏன்னா இவ்வளோ ஆளே மாறி போயிட்டாரு, இவ்வளோ அழகாக எப்படி இருப்பார், சப்பியா அவ்வளோ நல்லா இருப்பார். இதில் வந்து அப்படியே உருவமே மாறி போய் வேற மாதிரி ஆகிட்டாரு. என்னாச்சு இவருக்கு அப்படிங்கிறப்ப அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி தேடி பார்த்தப்ப அவர் உடம்பு சரியில்லை, ஏதோ லிவர் டிசீஸ் அப்படிலாம் சொல்லி கேள்விப்பட்டோம். ரொம்ப பெருசாக அப்போ அப்போ கூட அது பெருசாக தெரியல, அது மாதிரி இருந்தது. அவருக்கு உண்மையிலே என்னதான் ஆச்சு என்னன்னு பார்க்கலாம். துள்ளுவதோ இளமை உங்களுக்கு தெரியும். அப்போ வந்தப்போ அந்த படம் வந்தப்போ அவ்வளோ வந்து பேசப்பட்டுச்சு. தனுஷ்கெல்லாம் ஒரு ஒரு வாழ்வு கொடுத்த படம் அந்த படம். அந்த படத்தில் நிறைய பசங்களாம் நடிச்சிருப்பாங்கல்ல, அதில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்கப்போ அதில் வந்து ABHINAY தனுஷ் எல்லாம் நடிச்சிருப்பாங்க. அதில் தனுஷை விட வந்து ABHINAY தான் ரொம்ப பேசப்பட்டார். ஏன்னா தனுஷ் ரொம்ப ஒல்லியாக ஒரு மாதிரி இருப்பார். தனுஷ் சாரி ABHINAY தான் பார்க்குறப்ப அவ்வளோ நல்லா இருப்பார். ஒரு நல்லா ஒரு ஒரு ஹேண்ட்ஸமாக நல்லா இப்போ இருக்கிற பசங்க யங்ஸ்டர் சின்ன பசங்களாம் எப்படி இருப்பாங்க, சப்பியா ஒரு பார்க்க நல்லா அழகாக இருக்கா சொல்லி சொல்லுவாங்களோ அது மாதிரி இருந்தார். அவர் தான் பேசப்பட்டார். யார் அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டார். நல்லா படமும் ஓடிச்சு. ஸோ அதனால் ஒரு படம் ஓடினாலே தெரியும் உங்களுக்கு, நிறைய வந்து அவங்க நிறைய படம் புக் ஆகும், நல்லா மார்க்கெட் நல்லா போகும். ஸோ தனுஷ் அதுக்கப்புறம் தனுஷ் வேறு பாதையில் போயிட்டார், இவர் செய்ய போயிட்டார். இதுக்கப்புறம் இவருக்கும் அதே மாதிரி வந்து படம் வந்து நல்லா புக் ஆக ஆரம்பிச்சது அபிநய்க்கு. ஆ புக் ஆக ஆரம்பிச்சோன்னா நிறைய படம்லாம் நடித்தார். அதாவது சொல்லுவாங்கள்ல, இப்போ கார்த்திக் கூட அப்படிதான், ஒரு படம் நல்லா ஓடிச்சு நிறைய படம் ஓடும். ஆனால் அந்த படம்லாம் வந்து நிறைய வருதுன்னு அவங்க அட்வான்ஸ் வாங்கி நடிக்க ஒத்துப்பாங்க. ஆனால் படத்தோட கதையோ சரி வருமோ அப்படின்னு யோசிக்கிறதுக்கு நிறைய படம் வந்தோன்னே அப்படியே ஒத்துட்டு நடிப்பாங்க. நிறைய படம் ஃப்ளாப் ஆச்சுன்னு அவரும் சொல்லியிருக்கிறார் நடிகர் கார்த்திக். அதே மாதிரி இவரும் வந்து படம் வந்தோன்னே ஆஹா நல்லா படம் வந்து சொல்லி அட்வான்ஸ் வாங்கிட்டு நடிக்கிறாரு. அதில் வந்து செகண்ட் வந்து ஹீரோ ஜங்ஷன் அப்படிங்கிற ஒரு படத்தை நடிச்சார். படம் வந்து அட்டர் ஃப்ளாப்பு. ஸோ அது நடிச்சதுக்கப்புறம் மற்ற படம்லாம் வந்து கொஞ்சம் நடிக்கிறாரு போகிற எதுவுமே ஓடலை. அதுக்கப்புறம் வந்து அதுதான் சில படம் வந்து இந்த பாலைவன சோலை, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் இது மாதிரி படத்துலலாம் கொஞ்சம் கேரக்டர் ரோல் மாதிரி பண்றாரு. இப்படியே பண்ணி பண்றாரு. அதுக்கப்புறம் பெருசா ஒண்ணும் அவருக்கு வாய்ப்புகள் வரல. வரணும்னு ஏன்னா சினிமாவில் வந்து சாதிக்கணும் நடக்கணும் வந்தப்ப ஒண்ணுமே வரலன்னோடனே இவர் என்ன ரொம்ப வெக்ஸ் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, மலையாளத்துலேயே சில படம் நடிக்கிறாரு. ஏன்னா அவர் யாருன்னா, அவங்க அம்மா வந்து ஒரு மலையாள நடிகை ஆர்டிஸ்ட். அவங்க அவங்க பேர் வந்து டிஆர் ராதாமணி. அவங்க மலையாளத்தை வந்து சி- சின்ன ப- பிள்ளையில நடிச்சு அப்புறம் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து கேரக்டர் ரோல்லாம் பண்ணியிருக்காங்க. தமிழில் கூட ரெண்டு படம், வன்மம், அஹ், மன்னர் வகையான ரெண்டு படத்தை நடிச்சிருக்காங்க அவங்க அம்மா. ஸோ அது மாதிரி அவர் பையன் இருக்காரு. இவருக்கும் வந்து இவர் ஒரே பையன் அப்பா அம்மாவுக்கு. அதனால இவருக்கும் வந்து நடிப்பு மேலே ரொம்ப ஆசை வந்து இருந்தாலும் அவங்க அம்மா படிக்கட்டும்னு சொன்னா படித்து முடிச்சிடுறாரு. முடிச்சுட்டு சினிமா ஃபீல்டுக்கு தான் வராரு. இந்த அஹ், தனுஷோட இந்த படம் வந்து எடுக்கிறப்ப அதில் வந்து துள்ளுவதோ எடுக்கிறப்ப அதில் இவர் இவருக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது. இவர் நடிச்சிடுறாங்கன்னு வச்சுங்க. இதுக்கப்புறம் இந்த படம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு படம் நடிச்சிருக்காரு தமிழில். அப்புறம் மலையாளத்தை கொஞ்சம் நடிச்சிருக்காரு. பகத் பாசில் வந்து ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆன படத்துலேயும் இவர் நடிச்சிருக்கிறாரு மலையாளத்தில். ஸோ அவங்க அம்மா கூட சேர்ந்து சைல்டு ஆர்டிஸ்டாக ஒரு படத்தையும் நடிச்சிருக்கிறாரு. இதுக்கப்புறம் நடிச்சு ஒரு பெருசாக பேசப்படல. இப்போ நம்மளே பார்த்துருப்போம், எவ்வளோ நடிகர்கள் வருவாங்க, வந்து ஒரு ரெண்டு மூணு படம் ஓடும், அதுக்கப்புறம் அவங்க இருக்கிற இடமே தெரியாது. நிறைய படத்தை நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ ஜீவன் கூட ஒரு நடிகர் இருந்தார், நல்லா பேசப்பட்டார். அதுக்கப்புறம் இருக்கிற இடமே தெரியவே இல்லை. இவரு கூட நம்ம இறந்து போயிட்டார் பாண்டியன் கூட, அந்த பாளைய இந்த ப- அஹ் இதுல பாரதி ராஜாவோட இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவரு அதுல வந்து நடிச்சாரு கூட கொஞ்சம் படம் நடிச்சாரு. அதுக்கப்புறம் ஆள் என்ன ஆனான்னு தெரியல. நிறைய பேர் இப்படிதான் போயிடுறாங்க. அஹ் அதே மாதிரி வந்து அப்பாஸ் கூட பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் இதே மாதிரி தான் இவரு இவரு இப்படி பார்க்குற ஒரு சாக்லேட் பாய் மாதிரி இருக்காருன்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஒரு படம் ஓடிச்சு நல்லா. ஓடணுன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் அதுக்கப்புறம் ஒரு படமா தான் ஓடிச்சு. மற்ற படம் மற்ற படம் சரியாக ஓடல. ஸோ கேரக்டர் சின்ன சின்ன ரோல்லாம் பண்ணார். கமல் படத்தில் நடிச்சார், பம்மல் கே சம்பந்தம். அப்புறம் வந்து இதில் ஆனந்தம்ங்கிற படத்தை நடிச்சார். அது மாதிரி கொஞ்சம் படத்தை நடிச்சார். அப்புறம் பெருசாக சான்ஸ் வரணும்னா அவர் என்ன பண்ணிட்டார், கல்யாணம் ஆகி குழந்தைங்களோட அவர் வெளியே ஃபாரின் போய் செட்டில் ஆகிட்டு அங்கே ஏதோ வேலை பார்த்து குடும்பத்தை காப்பாற்றி அப்படியே ஒதுங்கிட்டார். படத்தை விட்டே ஒது சினிமா விட்டே ஒதுங்கிட்டார். ஸோ அவர் வந்து அப்படி போயிட்டார். ஸோ இவருக்கும் வந்து படம் அது மாதிரி வர்றப்ப அதில் வந்து சில பேர் வந்து நல்ல புத்திசாலித்தனமாக என்ன பண்ணுவோம், இப்போ வர எல்லாருமே வந்து பட வாய்ப்புகள்லாம் நிரந்தரம் கிடையாது. ஏன்னா அப்போல்லாம் வந்து ரஜினிலாம் வந்தாருன்னா ஐம்பது வருஷமா சினிமா ஃபீல்டில் இருக்கார், நடிச்சிட்டு இருக்கிறாருப்ப ஏதோ ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு தான் அது மாதிரி அமையும். மற்றவங்களாம் கொஞ்சம் நடிப்பாங்க, போயிடுவாங்க, சான்ஸ் கம்மியாயிடும். அப்புறம் அப்பா கேரக்டர், அந்த மாதிரி சின்ன சின்ன கேரக்டர் படிப்பாங்க. சில பேர் ஃபீல்டை விட்டே போயிடுவாங்க, சான்ஸ் இல்லாமல் போயிடும். ஸோ அவங்க வேறு வேலையை பார்ப்பாங்க. அடுத்து இல்லைன்னா டிவிக்கு போவாங்க, டிவியில் சீரியல்லாம் நடிப்பாங்க, அது மாதிரி போகும். இவர் அது மாதிரி இல்லாமல் இது என்ன பண்ணிட்டாருன்னா, வர்ற பணமும் வந்து நல்லா வந்து செலவு பண்ணிட்டாரா என்னன்னு தெரியல. ஏன்னா வந்து அவருக்கு வந்து நல்லா படம்லாம் புக் ஆகணும்னா யாருமே ஒரு யங் ஏஜில், அப்போ ஒரு சின்ன வயசு தான், இருபது இருபத்தி ரெண்டு வயசு இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ சின்ன வயசுலேயே பணம் வந்தப்போ நம்மள செலவு பண்ணுவோம், ஜாலியாக பண்ணுவோம், சேர்த்து வைக்கணும், இது மாதிரி வைக்கணும்னு தெரியாது அவங்களுக்கு. செலவு பண்ணியிருக்கலாம், இன்னும் சேர்த்து வைக்காம. ஏன்னா அவர் வந்த சம்பாதிச்சு சேர்த்து வச்சிருந்தாலே ஓரளவு வாழ்ந்துருக்கலாம்னு வச்சுங்களேன். அதை அப்படி விட்டுட்டார். அதுக்கப்புறம் இந்த மாதிரி படம்லாம் ரொம்ப ஒன்றும் நடிக்கல போறோம்னா அவர் என்ன துபாய் போயிடலாம்னு சொல்லி படிச்சிருக்கிறார். துபாயில் போய் வேலை பார்த்துக்கிறார். அப்படி துபாயில் வேலை பார்த்து அப்படியே செட்டில் ஆகி அதிலேயே போயிருந்தா கூட நல்லா இருந்திருக்கலாம், அப்பாஸ் மாதிரி பண்ணிருக்கலாம். ஆனால் அங்கேயும் விட்டுட்டு எதனாலன்னு தெரியல, திருப்ப வந்து சென்னைக்கு வந்துட்டார், சினிமா நடிக்கணும்னு சொல்லி வந்து. அப்போ வந்து சிங்கார சென்னை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து சொல்லுவாங்க, ஒருத்தர் ஆடின காலும் பாடின வாயும் சும்மா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ சினிமாவில் ஒருத்தர் போனதும் திருப்பி வந்து ஒரு மாதிரி கேம்பிளிங் மாதிரி தாங்க. அதுவும் சரி பரவாயில்ல இப்போ போய் நடிப்போம், விட்டதை பிடிச்சிருவோம் சொல்லி ஒரு ஆசை நிறைய பேருக்கு இருக்கும். சில பேர் ஃபேமிலி அப்படின்னு போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து ஃபேமிலி குழந்தைங்களாம் இருக்குது, நம்ம சர்வைவ் ஆகணும் பார்க்கணும்னு சொல்லி அதில் ஃபேமிலியில் சொல்லுவாங்க, ஒய்ஃப் சொல்லுவாங்க, இல்லை ஹஸ்பண்ட் இப்படி சொல்லுவாங்க, அது பிரகாரம் போயிடுவாங்க போ. ஆனால் இவர் வந்து கல்யாணமும் பண்ணிக்கல, அவங்க அம்மாவுக்கும் ஏஜ் ஆயிடுச்சு. அதனால இவர் என்ன பண்ணார், போய் ஒர்க் பண்ணிட்டு திரும்ப ஏதோ காரணத்துக்கு திரும்ப வந்து சென்னையில் ஒரு படம் நடிச்சு பார்ப்போன்ட்டு வந்து சிங்கார சென்னைன்னு சொல்லி படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுவும் சரியாக ஓடல, ஃப்ளாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறங்கிறப்ப தான் ஆட்ல நடிக்க ஆரம்பிச்சார். நிறையா வந்து ஆட்லாம் பார்த்து பார்த்தீங்களா, ஆட்ல வந்து உங்களுக்கு தெரியும், ஆட்ல நடிக்கிறப்ப ரொம்ப நல்லா அழகாக இருக்கும், நல்லா இருக்கும்னு சொல்லி அது அப்பயும் நல்லா தான் இருந்திருக்கிறாரு. அப்போ ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது உடம்புக்கு. அப்பயும் ஆட்ல நடிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணார், டப்பிங்லாம் பேசியிருக்கிறாரு. நான் மெயினாக வந்து ஃபஸ்ட்டு வந்து விஜய் அவர்களோட துப்பாக்கி படம் இருக்குல்ல, அதில் வந்து வித்யு ஜம்வாலுக்கு வந்து டப்பிங் பேசியிருக்காரு. வில்லன் நடிப்பார்ல, அவருக்கு பேசியிருக்காரு. அப்புறம் அஞ்சான் படத்தில் பேசியிருக்கிறாரு. அப்புறம் பையா படத்தில் வந்து ஒரு கேரக்டருக்கு வந்து பேசியிருக்காரு. ஸோ டப்பிங்லாம் பேசியிருக்கிறாரு. அட்லீஸ்ட் அதுலேயாச்சும் போய் கான்சன்ட்ரேட் பண்ணி அப்படியே போயிருக்கலாம், அதுவும் போகல. ஸோ இது மாதிரி கன்ஃபியூஸ் ஆகி என்ன பண்ணுறங்கிறப்ப இப்படியே இருக்க சமயத்தில் அவங்க அம்மா வந்து டூ தௌசண்ட் நைன்டீன் வந்து இறந்துடுறாங்க. ஏன்னா அம்மா கூடயே தான் இருந்திருக்கிறாரு, கல்யாணமும் பண்ணிக்கல, அம்மா மேலே அவ்வளோ பாசமாக அம்மா கூடயே வாழ்ந்துருக்கப்ப அம்மா இறந்துட்டாங்கன்னோடனே திடீர்னு இவரால் முடியவே இல்லை, இவரால் தாங்க முடியல. அவ்வளோ என்ன பண்ணுறதுல ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கும். அதாவது நம்ம மேலே ஒரு ரொம்ப ஒருத்தர் மேலே ரொம்ப பாசம் வச்சிருந்தோம்னு வச்சுங்களேன், வேற யாரும் உறவுகள் இல்லை, நண்பர்கள்லாம் கிடையாது இவங்களுக்கு, அம்மா அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வந்து அந்த கூட இருந்த உறவு இறந்து போயிடுச்சு, நம்மளை விட்டு போயிடுச்சா இறந்து போயிடுச்சுன்னா நம்மளால ரொம்ப வந்து அப்செட் ஆகிடுவோம், என்ன பண்ணுமோ தெரியாது நம்மளுக்கு. அது மாதிரி இவருக்கு வந்து ஆயிடுச்சு. அம்மா இருந்தோன்னே என்ன பண்ணணும்னு தெரியாமல் அது மாதிரி இருந்துட்டாருன்னு வச்சுங்க. படமும் இல்லையா, தனிமையில் இருக்கிறாரு, ஃப்ரெண்ட்ஸும் யாரும் கிடையாது, அதே மாதிரி வந்து சொந்தக்காரங்களும் யாரையும் வரல போல, தனிமையில் இருக்கிறனால அப்படியே வாழ்ந்துட்டாரு. அது எப்படி அதுக்கப்புறம் நம்ம வெளி உலகத்துக்கு தெரியல அவர் எப்படி இருந்தார் என்னன்னு சொல்லி தெரியல, அப்படியே இருந்துட்டு இருக்காரு. மேபி அவர் இருக்கிற பணம் சம்பாரிச்ச பணம் கொஞ்சம் வச்சுட்டு அப்படியே வாழ்ந்துருப்பாரு. அதுக்கப்புறம் தான் என்னாச்சுன்னா அவருக்கு அடிக்கடி ஃபீவர்லாம் வர ஆரம்பிச்சு, ஸ்டமக் பெயின்லாம் வர ஆரம்பிச்சது. டாக்டர்கிட்ட போய் செக் பண்ண செக் பண்ணப்ப எல்லா டெஸ்ட் எடுத்து டயக்னோஸ் பண்ணிட்டு அவருக்கு வந்து லிவர் சிரோசிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டிசீஸ் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அந்த லிவர் சிரோசி அப்படிங்கிறப்ப என்னன்னா, ஒரு லிவர் வந்து அதாவது லிவர் ஃபெயிலியர் அப்படிங்கிற மாதிரி வச்சுங்களேன். அதுக்கு வந்து என்ன ட்ரீட்மெண்ட்டு சொன்னால் ட்ரீட்மெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா லிவர் வந்து எப்படின்னா ஒரு சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து கோட் லிவரு, சிக்கன் லிவர்லாம் எல்லாம் சாஃப்டாக இருக்கும். அது மாதிரி நம்ம லிவர் சாஃப்டாக இருக்கும். இந்த லிவர் சிரோசிஸ் வரப்ப கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப சுருங்க ஆரம்பிச்சு ரொம்ப அழுத்தமாக டைட்டாக ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கு நம்ம ஆரம்பத்திலேயே சிகிச்சைக்கு என்ன பண்ண முடியும்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. அது வந்து ச ட்ரீட்மெண்ட் கேட்குமா என்னன்னு தெரியல. அப்படி இருக்க போக போக ரொம்ப அட்வான்ஸ் மாதிரி போகிறப்ப அதுக்கு ஒன்லி வந்து டிரான்ஸ்பிளான்ட் தான் பண்ணணும். லிவர் மாற்று சிகிச்சை தான், அதை மாற்று உறுப்பு மாற்று சிகிச்சை தான், லிவர் லிவர் வந்து டிரான்ஸ்பிளான்டேஷன் தான் பண்ணணும்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டார். ஸோ அதுக்கு உங்கள் லிவர் கிடைக்கணும்னா நம்ம வந்து நம்ம பதிவு பண்ணி வச்சு அதுக்கு கிடைக்கிறப்ப தான் வந்து, ஏன்னா இது வந்து இதே வந்து உங்கள் சொந்தக்காரங்களோ நம்ம கூட இருந்தவங்க நம்ம அண்ணன் தம்பி அம்மா இப்படிலாம் இருந்தால் கூட அவங்க லிவரில் வந்து பாதி எடுத்து இன்னொருத்தருக்கு வச்சு அவங்களுக்கு வைக்கலாம், சர்ஜரி பண்ணி வைக்கலாம். ஆனால் இவங்க கூட இவர் பிறந்தவங்களோ சொந்தக்கார யாரும் டச்சு ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லாதனால இவருக்கு வந்து தான டோனர் கிடைச்சாதான் அது பிரகாரம் தான் வாங்கி இவருக்கு வைக்க முடியும்னு சொல்லி அதை பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. அது வரப்புன்னு சொல்லிட்டு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்கு இந்த மாதிரி. அதில் டெஸ்ட்டு ஆரம்பித்து போய் எல்லாம் டயக்னோஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருக்கிறாரு, எல்லாத்தையும் ஏற்றுக்கிறது என்ன பண்ணுறது சொல்லி ஒரு இதுவே இல்லை. அதாவது வந்துருச்சேன்னு சொல்லி வருத்தப்பட்டு என்ன ஆக போகுது, ஒரு கேர் கேர் ஒரு கேர்லெஸ் தான் பேசிக்கிறார். அதை பற்றி வருத்தப்படாமல் வந்துடுச்சு போச்சு, நம்ம கடவுள் என்ன நினைக்கிறாரோ கொடுக்குறாரு, அது பிறகு தான் போகணும் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கிறாரு. இது வந்து டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் தான் போயிருக்கு. டா ஹாஸ்பிட்டலாம் அட்மிட் ஆகல. போவேன், போயிட்டு டாக்டர்கிட்ட வந்து டெஸ்ட் பண்ணுவார். எப்படி ஒரு ரிவ்யூ மாதிரி போவேன். போயிட்டு மற்ற எல்லாமே ஓகேவா இருக்குது, இந்த ஒரு பார்ட்டு போனதுனால தான் எனக்கு அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பார்ட்டு தான் மிஸ்டேக்கு, மற்ற எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, இது ஒன்று மட்டும் டிரான்ஸ்ஃபர் பண்ணாதான் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. உடம்புல வந்து எனக்கு ஊசி படாத இடமே கிடையாது, அப்படி குத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். இப்படியே போயிட்டுருக்கு வாழ்க்கை போயிட்டுருக்கு. இது நடுவில் வந்து ஒரு பணம்லாம் எல்லாம் ரொம்ப கஷ்டத்தில் வந்து என்ன பண்ணிக்கிறாருன்னா, இதில் கூட அம்மா உணவகத்தில் கூட போய் சாப்பிட்ருக்கேன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த இடத்துல வந்து ஒரு ஃபைவ் ருபீஸ் தான் கிடைக்குதுன்னு சொல்லி அங்கே கூட போய் சாப்பிட்ருக்கேன்னு சொல்லி அந்த அளவு சொல்கிறாரு. அப்புறம் ஒரு டிரைவர் சொல்கிறாரு, நான் முன்னெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னெல்லாம் வந்து காருக்கு வந்து ஒரு ஆக்டிங் டிரைவர் மாதிரி இங்கே போகணுன்னா கூப்பிடுவார், நம்ம போவேன் ஆ அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுக்கப்புறம் எப்பயாவது வந்து ஒருத்தர் சாப்பாடு ஏதாவது செஞ்சு கூட கொடுப்பேன், மற்றபடி ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி கூட வாங்கி சாப்பிடுவாருன்னு அவர் சொன்னார் டிரைவர். அதுக்கப்புறம் பணம்லாம் செலவாகுதுன்னு நினச்சாரு. ஏன்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து போகிறதுக்கு டெஸ்ட்டுக்கு இதெல்லாம் போகிறப்ப நிறைய செலவாகும்ல, அதுக்காக வந்து அவர் வந்து அம்மா உணவகத்தை கூட போய் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது போல தான் வாழ்க்கை போயிட்டே இருக்குது. இந்த சமயத்தில் வந்து ரொம்ப வந்து ஒரு பெரிய சொல்றாரு, எல்லா பொருளுமே அம்மாவோட பீரோ அம்மாவோட திங்ஸ் மட்டும்தான் இருக்குது, புடவை அதெல்லாம் தான் இருக்குது, மற்ற எல்லாம் கபோர்டு டீபா அதெல்லாம் கூட எல்லாம் விற்றுட்டேன் அப்படின்னு ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். ஸோ அந்த அளவு வந்து அவருக்கு பணம் வந்து பெருசாக சேமித்து வைக்கல அப்படிங்கிறனால அதுவும் செலவாயிடுச்சு. ஏன்னா அம்மாவுக்கும் உடம்பு சரியாம தான் இருந்திருக்காங்க, அப்பயும் பணம் செலவாயிருக்கும் போல இருக்கு. அதனால வந்து இதெல்லாம் கூட வித்துட்டு வேற பொருள்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவர் கஷ்டப்படுறப்ப அதுக்கப்புறம் வந்து கேபி பாலா பாலா வந்து இதை தெரிஞ்சுட்டு அவரை போய் பார்த்துருக்கிறாரு. பார்த்து அவர் பேசியிருக்கிறார். ஒரு தம்பி மாதிரி நினச்சி அவர் வந்து ரொம்ப பாசமாக பழக்க இவர் வந்து அட்வைஸ் பண்ணி வேண்டிய ஹெல்ப்லாம் இவரால் முடிஞ்ச ஹெல்ப்பை கேபி பாலா பண்ணியிருக்கிறாரு. அவர் மருத்துவ செலவுக்கு அதெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. அவரும் அவருக்கு முடிஞ்சதை ஒரு அது என்னன்னா அதுக்கு முன்னாடி ஒரு யார்கிட்டையும் நான் போய் கேட்கறதுக்கு எனக்கு வந்து ஒரு மாதிரி இதாக இருக்கு, கூச்சமாக இருக்கு, கேட்கறதுக்கு இது பண்ணல, எனக்கு ரொம்ப பிடிக்கல, ஒரு தன்மான இடம் கொடுக்கல அப்படி மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் வேறு வழியே இல்லாமல் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஏன்னா இவர் என்ன சொல்றாரு, எங்கள் அம்மா அதாவது நான் ஒரு நல்ல நடிகர்னு பேர் வாங்கி நல்ல ஒரு படம் நடித்து அவார்ட் வாங்கணும் அதுதான் ஆசைன்னொன்னா, உங்கள் ஆசைன்னு இல்லை, எங்கள் அம்மாவோட ஆசை அது, அதே மாதிரி தான் நான் வாங்கணும், அதுதான் எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. சொல்லிட்டு அதுக்காக போய் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக உயிர் வாழணும்னா உங்களுக்கு இந்த இது டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற வரைக்கும், டோனர் கிடைக்கிற வரைக்கும், ஒரு உயிர் இவர் சர்வைவ் ஆகிற வரைக்கும் ஹாஸ்பிட்டல் மருந்து கிருந்து சாப்பிட்டு இவர் எப்படியே கொஞ்சம் போகணும்ல, இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அதுக்கு பணமும் இல்லைங்கிறனால ஒரு கேட்டிருக்கிறாரு, என்ன முடி கஷ்டப்படுறேன் போகிறேன், அந்த டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு வந்து இருபத்தி ஏழு லட்சம் செலவாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதையும் சொல்லியிருக்கிறாரு. அது தெரிஞ்சுதான் வந்து தனுஷ் கூட வந்து அஞ்சு லட்சம் உதவி பண்ணாருனாங்க. அப்போ தான் கேபி பாலா கூட போய் பார்த்துக்கிறாரு. அவருக்கு முடிஞ்சது அவரால் அவர் சக்திக்கு முடிஞ்சது ஒன் ஒன் லேக் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. மற்றவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. யாரும் பேர் சொல்லலை.
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்கன்ட்டு. ஆனால் அது வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு மருத்துவ செலவுக்கு, இப்போ ட்ரீட்மெண்ட் போகிறதுக்கு, இப்போ டெஸ்ட் எடுக்க, மாத்திரைலாம் நிறைய சாப்பிடணும்ல, அதுக்கு இதுக்கே போகுது அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். மற்றபடி வந்து டோனர் கிடைக்கல. அப்போ இன்னொன்று சொல்லிக்கிறாரு, ஒன்றரை வருஷம் தான் டைம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்றரை வருஷத்துக்குள்ளே டோனர் கிடச்சி ஆப்ரேஷன் பண்ணால் உயிர் வாழலாம்னு சொல்லியிருக்கிறாங்க டாக்டர்னு அதையும் இவர் சொல்லியிருக்கிறார். ஸோ அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ஆகிப்போச்சு. ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று என்ன ஆகுதுன்னா, இவர் வீட்டில் தான் இருந்திருக்கிறாரு. அப்பப்போ ஹாஸ்பிட்டல் போய் உடம்பு முடியலாம் போவார். அதுக்கு முன்னாடி ஒருத்தர் சொல்கிறாரு, ஒரு பத்து தடவை கூட ஒரு ஹெல்ப்புக்கு பையன் மாதிரி அந்த பையன் சொல்கிறான், ஒரு பத்து தடவை பன்னெண்டு தடவை அவர் போனப்போ வாந்தி ரத்த வாந்தியே எடுத்தார் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி மூச்சோட கஷ்டமாக வந்து ரொம்ப சொல்லி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு ரெண்டு நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு நேற்று இன்னைக்கு காலையில் விடிகாலத்தில் இறந்து போனார்ல, நேற்று நைட்டு தான், நேற்று நேற்று அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நேற்று நைட்டு வந்து பாலாவுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறாரு. என்னென்னா வாடகை கொடுக்கணும் பாலா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கணும்னா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் அமுச்சு விட்டார். பாலா கேபி பாலா வந்து பணம் அமுச்சு விட்டார். அதான் கடைசியாக பேசுனது அவர்கிட்ட. இன்னைக்கு காலையில் வந்து அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து வீட்டில் இருந்துக்கிறாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா யார் போனாங்கன்னு தெரில. போய் பார்த்தப்ப ஒன்றும் சத்தமே இல்லை வீட்டிலன்னு சொல்லி பார்க்குறப்ப ஒரு நாலு மணி போல் பார்த்துட்டு நாலு மணி போல் இறந்துருக்காரு அவர். யாருமே இல்லாமல் தனியாக ஒரு அனாதையாக இறந்துருக்கிறாரு. இதை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, யாருமே யூஸ்வலாக வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு லிவர் அப்படின்னு சொன்னாலும் லிவர் சம்மந்தப்பட்டுனா உடனே குடிக்கிறாங்கன்னா எல்லாமே சொல்லுவோம். நம்ம எல்லாமே நினைக்காதும் நார்மலாகவும் சொல்லுவோம். சினிமா ஃபீல்டு இருக்கும் கண்டிப்பாக வந்து குடிப்பாங்கிறது எல்லாம் அதை அவங்களால தவிர்க்க முடியாது. அந்த பழக்கம் வந்துடும் எல்லாருக்கும். நிறைய பேர் நம்ம பார்த்துருக்குறோம். சினிமாவில் வந்து குடிச்சு இது பண்ணாங்க நிறைய பேர் பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம், நியூஸ் பார்த்துருக்கோம், தெரிஞ்சிருக்கோம். ஸோ அதனால இவர் குடிச்சதுனால தான் லிவர் அட்டாக் ஆயிருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நம்ம உண்மை தெரியாது உங்களுக்கு என்ன. ஏன்னா சில பேர் கூட இந்த பசங்க என்ன சொல்கிற ஒரு பையன் வந்து அவர் நிறைய பேர் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து கூட வந்து அவர் குடிக்கலை அப்படிலாம் கிடையாது, ஆனால் எல்லா பேரும் எல்லாரும் அப்படிதான் சொல்கிறாங்கன்னு அந்த பையன் சொல்கிறான். ஸோ டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, இது வரத்துக்கு காரணம் இந்த லிவர் சிரோசிஸ் அப்படிங்கிறது வரத்துக்கு காரணம் ஒரு நாலஞ்சு காரணம் சொல்கிறான். இதனால வர சான்சஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு வந்து ஆல்கஹால் தான். ஆல்கஹால் நிறைய குடிக்கிறதுனால தான் உங்களுக்கு இது மாதிரி வரும். கொஞ்சம் கொஞ்சமாக வரும். எடுத்தோடனே வந்து இது மாதிரி லிவர் சிரோசிஸ் வராது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் பா லிவர் சுருங்க ஆரம்பிக்கும். அதில் வந்து கொஞ்சமாக பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கப்புறம் என்னென்னா ஹெப்படைட்டிஸ் பி, இந்த ஹெப்படைட்டிஸ் சி, இது ரெண்டு வந்தாலும் இது மாதிரி வந்து உங்களுக்கு சிரோசிஸ் வரலாம். நான் ஆல்கஹாலிக்காக இருந்தால் உங்களுக்கு வந்து fatty liver disease, fatty liver disease கேள்விப்படுறோம் நம்ம. ஓவர் வெயிட்டு, குண்டா இருக்காங்க, ஒபிசிட்டி, அதனால வந்து ஃபேட்டி லிவர் வரும். அந்த ஃபேட்டி ஃபேட்டி லிவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கன்வெர்ட் ஆகி இது மாதிரி லிவர் சிரோசிஸாக மாற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இது வந்து ஹெரிடிட்டரியாக கூட வந்து இந்த உங்கள் ஃபேமிலியாக யாருக்காவது இருந்ததுன்னா ஹெரிடிட்டரியாக கூட வர சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆட்டோ இம்யூன் சிஸ்டம் வந்து அதோட ப்ராசஸ்னால கூட வரலாம் சொல்லலாம். அதாவது நம்ம உடம்புல இருக்க இம்யூன் சிஸ்டம் இருக்குல்ல, நோய் எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு சக்தி. அது என்ன பண்ணும்னா, வெளியிலேருந்து ஏதோ வைரஸோ, பாக்டீரியா வந்தா அது கூட போராடி சண்டை போட்டு, அது நம்ம எதிர்ப்பு சக்தி அத வந்து அழிச்சிரும். ஆனா சமயத்துல என்ன பண்ணும், இது தெரியாமயே வந்து நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற உறுப்பையே வந்து வெ வெளியிலேருந்து வந்த பாக்டீரியா அப்படின்னு சொல்லிட்டு அத வந்து சண்டை போட்டு இத அழிச்சிரும். ஸோ அதனால கூட வர சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸ் இருந்தா கூட அதனால கூட வந்து உங்களுக்கு வர சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் சொல்றாங்க. ஆ அது என்ன ஆகுன்னா, உங்களுக்கு வந்து அ ப்ளீடிங் ஆகுது. பிளஸ் வந்து ஃப்ளூயிட் போய் வந்து உங்களுக்கு வயித்துல வந்து நெறைய சேர்ந்துரும். அப்டோமன்ல வந்து ஃப்ளூயிட் நெறைய சேர்ந்துரும். அதனால தான் இவர் கூட என்ன ஆச்சுன்னா, வயிறு உடம்பெல்லாம் ஒல்லியாயிடுச்சு. முகம் மாறிடுச்சு பாவம். அ வயிறு மட்டும் நல்லா பெருசா இருந்திருக்குது. ஸோ அது ஃப்ளூயிட் நெறைய சேர்ந்தது. அது என்ன பண்ணுவாராம், அங்க போயிட்டு ஹாஸ்பிட்டல் அடிக்கடி போய் இன்ஜெக்ஷன் மூலியமா அந்த ஃப்ளூயிட்லாம் எடுத்து எடுத்து அடிக்கடி வருவாரு. இது வந்து ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிட்டு இருக்கிறார். இது மாரி பண்ணிட்டு அவரு கடைசி காலத்துல உண்மையிலே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறாரு அவர் பாவம். யாருமே இல்லாம அவர் வந்து அனாதையா இறந்து போயிட்டாருன்னு தான் சொல்லணும். யார் சொந்தக்காரவங்க யாருமே வரல போல. அனாதையா போயிட்டாருன்னு தான் சொல்லணும். அ பாலா தான் கடைசியில கூட வந்து இருந்திருக்கிறாரு. போயிட்டு ஹெல்ப் பண்ணி அவர் பார்த்துக்கிறாரு. அந்த காந்தி கண்ணாடி இது கூட ஆடியோ லான்ச் கூட கூட்டிட்டு வந்திருக்காரு ABHINAYய. ஸோ இது வந்து எதனால வந்தது என்னன்னு சொல்லி நமக்கு தெரியாது. அவர் உண்மையிலேயே குடிச்சாரு வந்தாருன்னா யூசுவலா சொல்றவங்க எல்லாருமே அப்படிதான் சொல்றாங்க. குடிச்சிருப்பான் அதனால போயிட்டான் போயிட்டான்ட்டு. ஆனா அது குடி இல்லன்னு சொல்றாங்க. குடிக்கலாம். மேபி குடிச்சிருக்கலாம். ஆனா வந்து அந்த ஃபுல்லா குடி குடின்னு குடிச்சு வந்ததா நமக்கு தெரியல. யாரும் பார்க்கல, யாரும் சொல்லவும் இல்ல. அ நெறைய பேசுறவங்க தான் சொல்றாங்க ஒழிய, கூட இருந்த ரெண்டு பேருமே அப்படி இல்லன்னு தான் சொல்றாங்க. ஸோ அவரு வந்து இந்த இது மாரி ஏதோ ஒரு ஸ் ஏதோ சம் அ ப்ராப்ளத்தினால இப்படி ஆயிருக்கு அவருக்கு. ஆனா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அவருக்கு இப்ப பணம் இல்ல. எல்லாமே போயிடுச்சு. அவர் வந்து இருக்க அவருக்கு செலவுக்கு இப்ப அவர் பெருசா ஒண்ணும் சேர்த்து வைக்கல. இல்ல ஒழுங்கா வந்து துபாய் போயிருந்தவர் அங்கேயே வேலை பார்த்திருந்தாலும் அவர் லைஃபே மாறி இருக்கலாம். அடுத்தது ஒரு கல்யாணம் பண்ணிக்கல. கல்யாணம் பண்ணியிருந்தா கூட க வைஃப் அவரோட வாழ்க்கை முறை கண்டிப்பா மாறி இருக்கும். ஏன்னா அவங்க குழந்தை, குடும்பம்னு வந்ததுக்கப்புறம் அவங்க இத விட்டுட்டு வேற லைனுக்கு போயிருப்பாங்க. நல்லாவே வாழ்ந்துருக்கலாம். அதுவும் இல்லாம போச்சு. ஸோ ஒரு எல்லாமே போயிட்டு ஒரு சினிமால வந்து சாதிச்சவங்களோட இது மாரி ரொம்ப வந்து தோத்தவங்க தான் ரொம்ப ஜாஸ்தி. அவர் எப்படி பார்க்குறப்ப அந்த படத்துல அவ்ளோ அழகா அந்த பையன் இருப்பான்னா, இப்ப உருவத்த பார்த்து சொல்றாங்க. அவ்ளோ வந்து ஒடுங்கி போயி, அப்படி சின் சிறுத்து போய் அப்படி இறந்து கிடந்தாரு பரிதாபமான்றாங்க. நம்ம சாவித்திரி அம்மாவ பார்த்துருக்கோம். அவங்க எப்படி இருப்பாங்க படத்துல. அவங்க லாஸ்ட் ஸ்டேஜ்ல கோமால இருக்கப்ப, அப்படிதான் ரொம்ப சின்ன பையன் மாரி சின்னதா போய் இறந்திருந்தாங்க. அதே மாரி இவரும் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப சின்னவனா போய் அப்படி போய் கு இறந்து போய் ரொம்ப பாவமா இருக்கு. ஒரு சினிமால வந்து எப்படி ஒரு அந்த பையன் வந்து ஆரம்பத்திலேயே வேற மாரி போயிருந்தா, சினிமா விட்டுட்டு போயிருந்தா நல்லா இருந்திருக்கலாம். இல்ல துபாய் போனவன் அங்கேயே அது மாரியே இருந்திருந்தாலும், ஒரு கல்யாணம் பண்ணியிருந்தாலும், அது மாரி லைஃப் மாறி நல்லா இருந்திருக்கலாம். இப்போ வந்து தேவையில்லாம ஒரு எ அதாவது எப்படிப்பட்டவங்களுக்குங்க பணம் இருக்குதோ இல்லையோ, கூட வந்து நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸோ இல்லன்னா வந்து சொந்தக்காரங்களோ யாரோ கூட அரவணைப்பு இருக்கணும் நம்மளுக்கு. தனியா மட்டும் இருக்கக்கூடாது கொடூரங்கிறது இப்ப தான் புரியுது. ஒரு அட்வைஸ் பண்ண ஆள் இல்ல. கூட துணைக்கு இல்ல. ஒரு சாப்பாடு கூட செஞ்சு குடுக்க ஆள் இல்ல. அவ்ளோ கஷ்டப்பட்டு அந்த சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு இப்ப வந்து சொல்றாங்க. சொந்தக்கார உடனே வந்து யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியாம உடனே சி சினிமா இவங்க இதுகிட்ட சொல்லிக்கிறாங்க. அந்த நடிகர் சங்கத்த சொல்லி, அங்க இருந்தா வந்து பூச்சி முருகன் அப்படிங்கிறவர் தான் வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு, ஆனா இருந்தாலும் சொந்தக்காரன் வரணுமே சொல்லி யாரு என்னன்னு தெரியாம விசாரிச்சு ஏதோ ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவங்க பெரியம்மான்னு சொல்லிட்டு பெரியம்மா, அப்புறம் பெரியம்மா பையனான்னு தெரியல, ஒரு மூணு பேர் வந்திருக்கிறாங்க. பெங்களூர் போல ஊர், அங்கேருந்து வந்திருக்கிறாங்க. வந்து ஆனா வந்து கடைசியில ஒரு தம்பின்னு சொல்லிட்டு ஃபுல்லா வந்து பாலா தான் பண்ணான்னு சொல்றாங்க. அந்த இறுதி சடங்கு கூட செலவு கூட கேபிஒய் பாலா தான் பண்ணி அவர் தான் பண்ணியிருக்கிறாரு. இறுதி சடங்கு செலவெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் போட்டுட்டு ஃப்ரீசர் பாக்ஸ்லாம் அப்போ தான் வாங்கிட்டு வந்து வச்சு எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. சொந்தக்காரவங்க அப்போ தான் வந்துருக்கிறாங்க. ஒரு உறவுகள் இல்லாமல், ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் தனிமையில இருந்து எவ்வளோ ரொம்ப கொடூரங்க அது. ஆனால் அவர் சொல்கிற அந்த பையனோட வாழ்க்கை எப்படியோ இருந்திருக்கலாம், அது எப்படியோ போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு தனியாக இருந்து போயிட்டான். அது ரொம்ப கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அப்படி இருந்த பையன் வந்து இப்படி போயிட்டானே அப்படின்னு ரொம்ப வேதனையாக இருக்குது. அது யார் வீட்டு பையன் எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு பார்க்குறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் இது மாதிரி தவறு வந்து பண்ணக்கூடாது. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் வந்து படம் வந்தால் போனால் அப்படி அப்படியே அழகாக சேர்த்து வைக்கிறது, எப்படி எப்படி வந்து எதிர்காலத்துக்கு சொல்லி நல்லா பண்ணுறாங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க அது மாதிரி. ஆனால் சில பேர் இப்படி தான் படம் எடுத்தால் திருப்பி சினிமாவே எடுத்து தோற்று போனவங்களும் இருக்கிறாங்க. நம்ம குடி போதையில் இது மாதிரி குடிச்சு குடிச்சு அழிஞ்சவங்களும் இருக்கிறாங்க. இது மாதிரி வீணாக போனவங்களும் நிறைய இருக்கிறாங்க. சினிமா ஃபீல்டு அப்படி தான். ஒருத்தர் தூக்குறனா தூக்கி உச்சத்தில் வைக்கும், அடுத்து கீழே போனால் கூட பாதாளத்தை விழுந்துருவோம் நம்ம. அது வந்து ஒரு இது கூட, அதாவது எப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு திறமை இருந்தால் கூட பத்தாது, அதிர்ஷ்டம் வேணும் உங்களுக்கு. அதிர்ஷ்டம் லக்கு இருந்தால் தான் நீங்கள் நல்லா வர முடியும். அப்படிப்பட்ட ஃபீல்டு இது. ஸோ அதில் போகிறப்ப ஒவ்வொருத்தரும் வந்து எதிர்காலத்தை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து ஜாக்கிரதையாக போகணும். சக்ஸஸ் பண்ண முடியலன்னா விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடணும். ஸோ அதிலே இருந்து போய் வாழ்க்கையை கெடுத்ததுக்கு வந்து ஒரு உதாரணம் தான் ABHINAY. ஆனால் இது மாதிரி வந்து உங்களுக்கு யாருக்குமே வந்து இது மாதிரி ஒரு நிலமை வரக்கூடாது. ரொம்ப ரொம்ப பரிதாபமான நிலைமை. இதை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. Thank you.